சதா காலங்கள் மகிமை உண்டாயிருப்பதாக. கூடி வந்திருக்கும் என் அன்பின் சகோதர சகோதரிகளுக்கு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துதலையும் சோத்திரத்தையும் ஏறெடுத்துக் கொள்கிறேன். ஒரு நேர்த்தியான தேவ செய்தியை கேட்டோம். தேவனுக்கு சோத்திரம். நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 1-2 வசனத்தில், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. இரண்டாம் வசனத்தில் அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார் என்று, அவர் ஆதியிலே தேவனோடு தேவனாயிருந்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் பிதாவாகிய தேவனானவர் நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய மீறுதலுக்காக அவரை கல்வாரி சிலுவையில ஒப்பு கொடுத்து நம் மீது இவ்வளவாய் அன்பை வெளிப்படுத்தினார். தம்முடைய ஒரே நேச குமாரரை நமக்காக பாவமாக்கினார் என்று 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். நாம் கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார் என்று வாசிக்கிறோம். நாம் வேதத்தில் அநேக விஷயங்களை வாசிக்கிறோம். அதில் தேவனுக்கு பிரியமான காரியம் ஒரு விஷயம் என்றால் கீழ்ப்படிதல். அந்த கீழ்ப்படிதலை நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தார் என்று பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 28இல் வாசிக்கிறோம். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தமும், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மைத்தான் தாழ்த்தினார். கீழ்ப்படிந்தவராகி தம்மைத்தாமே தாழ்த்தினார். அவர் இருந்த ஸ்தலம் பரலோகத்துக்குரிய ஸ்தலம். அவர் இருந்த ஸ்தானம் பிதாவின் ஒரே நேசகுமார் என்ற ஸ்தானம். அப்படிப்பட்ட மேற்பட்ட அந்த ஸ்தானத்திலிருந்து, ஸ்தலத்திலிருந்து நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்தை செய்து முடிக்க நம் பாவங்களுக்காக பூமியில் வந்து எல்லாவற்றையும் செய்து முடித்தார். அவர் நமக்காக சபிக்கப்பட்டார் என்று கலாத்தியர் எழுதின நிருபத்தில் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். மரத்தில் தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி, கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நீக்கலாக்கி மீட்டுக் கொண்டார். நாம் சாபத்துக்கு உட்பட்டிருந்த நாம் நியாயப்பிரமாணத்தினால் ஒருவனும் நீதிமான ஆக்கப்படுவதில்லை என்று அறிந்த தேவன் கிறிஸ்து மூலமாய் நமக்காக அவர் சாபமானார் என்று நாம் வாசிக்கிறோம். 2 கொரிந்தியர்கள் வாசிக்கிறோம் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில், அவர் நமக்காக தரித்திரர் ஆனார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவருடைய கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யங்கள் ஆகும்படி உங்கள் நிமித்தம் தரித்திரர் ஆனாரே. நமது நிமித்தம் அவர் தரித்திரர் ஆனாரே. ஐஸ்வர்யவான் நாம் தரித்திரராய் இருந்த நாம் பிதாவை கிறிஸ்து மூலமாய் அப்பான்னு கூப்பிடுகிற பாக்கியம் நாம் ஒவ்வொருவருக்கும் கிடைத்ததினால் நாம் ஒவ்வொருவரும் ஐஸ்வர்யவான்களாக இங்கே நிற்க நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் திறந்து இந்த பூமிக்கு வந்தார். முந்தின ஆதாம் கீழ்ப்படியவில்லை, நமக்கு மரணம் வந்தது. பிந்தினவர் முற்றிலும் கீழ்ப்படிந்தார், நமக்கு நித்திய ஜீவனை தருவேன் என்று நாம் பிதாவாகிய தேவன் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். நாம் பிலிப்பியரில் வாசிக்கிறோம், நமக்காக அவர் வெறுமையாகினார் என்று. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 6ஆம் 7ஆம் வசனத்தில் அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார் என்று நாம் பார்க்கிறோம். மெய்யாகவே அவர் நமக்காக பாவமாக்கினார், கீழ்ப்படிந்தார், சாபமானார், தரித்திரரானார், வெறுமையானார். எல்லாவற்றையும் நமக்காக செய்து முடித்து அவர் மூலியமாய் நாம் பிதாவாகிய தேவனை தொழுது கொள்ளும்படியாகவும் அவர் மூலியமாய் அவரை அப்பா பிதாவே என்று பேர் சொல்லும்படியாகவும் நம்மளுக்கு கிருபை தந்திருக்கிறார். அவர் பட்ட பாடுகளையும் மரணத்தையும் நாம் ஜீவனுள்ள நாள் வரைக்கும் உணர்ந்து நன்றி அறிந்த பிள்ளைகளா நாம் ஜீவிப்போம். ஒரு கருத்தரங்கு மீட்டில் ஒரு பரிசுத்தவான் சொன்னார், நாம் பெற்ற இந்த ராஜ்யம் எப்படி பெற்றது என்று. அவர் நமக்காக அவருடைய சதை கிழிக்கப்பட்டது. அவர் மூலமா அநேக பரிசுத்தவான்கள் சத்தியத்தை கூறினார்கள். வரலாற்றில் நிம்ரோத் ராஜான்னு ஒருத்தர் இருந்தார்களாம். அவர் கிறிஸ்துவின் உபதேசத்தை பிரசங்கிக்கிறவர்களை மரத்துல கட்டி போட்டு எரிச்சிடுவாங்களாம். அந்த எரிச்ச அந்த வெளிச்சத்துல அவர் குதிரை ரதத்துல பயணம் செய்வார்களாம். எப்படிப்பட்ட ராஜ்யத்தில் நாம் பிரவேசிக்கிறோம்? நாம் லகுவாக இருக்கிறோம் இக்காலத்தில். முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவர்கள் அப்படி அல்ல. அவர்கள் சிதறினார்கள். சிதைந்தாலும் ஒரு இடத்தில் விழும்போது விதையாய் மாறினார்கள், மரமாய் மலர்ந்தார்கள். அவர் போல நாமும் பக்தி வைராகியத்தில் தேவனுக்கென்று அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ள நாம் பிரயாசப்படுவோம். மேதையில் வைத்திருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சரீரத்துக்கு நினைவாக வைத்திருக்கும் அப்பத்தை தேவன் தாமே ஆசீர்வதித்தரும்படி ஜெபத்தினை ஜெபிப்போம். இஜெபத்தினை நம் மத்தியில் இருக்கும் சகோதரர் ஆர் ராபர்ட் அவர்கள் ஜெபித்தரும்படி கிறிஸ்துவுக்குள் அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம்.